இந்த பாட்டு ஒரு சிறந்த ஆட்சி மற்றும் உயர்ந்த வளமுடைய நாட்டைப் பற்றி பேசுகிறது. பிரபுக்கள், மக்கள் மற்றும் இயற்கை ஒருங்கிணைந்து சமூகம் சிறப்பாக வளர்ந்து வருகிறது. துவரா கூந்தல் துறை காவன் முல்லை. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. இதனாற் சொல்லியது இளஞ்சேரல் இரும்பொறையின் நாடுகாவற் சிறப்பு கூறியது. பெயர் விளக்கம் எப்பொழுதும் தகர சாந்து முதலியன தடவுகையால் ஈரம்புலராத கூந்தல் என்று உரைத்த சிறப்பால் இப்பாட்டு இப்பெயர் பெற்றது. நாடுகாவலைக் கூறியமையால் காவன் முல்லை ஆயிற்று. கவிஞர் பெருஞ்சேரல் இரும்பொறையை பெருங்குன்றூர்கிழார். வானம் பொழுதொடு சுரப்பக் கானம் தோடுறு மடமான் ஏறுபுணர்ந்து ஏலப். புள்ளும் மிகிரும் மாச்சினை யார்ப்பப். பழனும் கிழங்கும் மிசையறவு அறியாது. வல்லான நன்னிறை புல்லருந்து உகளப். பயங்கடை அறியா வளங்கெழு சிறப்பின். பெரும்பல் யாணர்க் கூலம் கெழும். நண்பல் ஊழி நடுவு நின்று ஒழுகப். பல்வேல் இரும்பொறை நின்போல் செம்மையின். நாளின் நாளின் நாடுதொழுது ஏத்த. உயர்நிலை உலகத்து உயர்ந்தோர் பரவ. அரசியல் பிழையாது செழுமேன் தோன்று. நோயிலை யாகியர் நீயே நின்மாட்டு. அடங்கிய நெஞ்சம் புகர்படுபு அறியாது. கனவினும் பிரியா உறையுளொடு தண்ணெனத். நகரம் நீவிய நுவராக் கூந்தல். வதுவை மகளிர் நோக்கினர் பெயர்ந்து வாழ்நாள் அறியும் வயங்கு சுடர். நோக்கத்து மீனொடு புரையும் கற்பின். வாணுதல் அரிவையொடு காண்வரப் பொலிந்தே. பலவான வேற்படை மறவர்களையுடைய இரும்பொறையே, நின் ஆட்சிமுறைதான் மிகச் செவ்விது. அதனாலே மழையும் காலத்தோடு தவறாமற் பெய்கின்றது. காட்டிடத்தே கூட்டங்கொண்ட இளமான்கள் தத்தம் ஏறுகளோடும் கூடியவையாய்த் திரிகின்றன. பறவையினங் களும் வண்டினங்களும் பெரிய மரக்கிளைகளிலே அமர்ந்து ஆரவாரிக்கின்றன. பழங்களும் கிழங்கு வகைகளும் மக்களும் பிறவும் உண்ணுதலால் ஒழிதலை அறியாவாய் மிகுந்திருக்கின்றன. பலவகைப்பட்ட பசுக்களைக் கொண்ட நல்ல மாட்டு மந்தைகள் புல்லை மேய்ந்துவிட்டுத் துள்ளி மகிழுகின்றன. விளைபயன் அறுதலை அறியாதபடி வளம்பொருந்திய பலவகைத் தானியங்களும் எங்கணும் நெருங்கிக் கிடக்கின்றன. இவை எல்லாம் நல்ல பரு ஊழிகளாக நடுவுநிலையோடு நிலையாக நிகழ்ந்து வருகின்றன. நாள்தோறும் பல நாட்டு மக்களும் தொழுது போற்றுகின்றனர். உயர்நிலை உலகத்தே உயர்வு பெற்றோராகிய தேவர்களும் நின்னைப் போற்றுகின்றனர்.
ஆட்சியை நடத்துதலிலே பிழைத்தலின்றியும் போர்க்களங்களிலே பகைவரை வெல்லும் வெற்றியால் மேம்பட்டுத் தோன்றியும் நீதான் எவ்வகைத் துன்பமுமின்றி விளங்குவாயாக. நின்னிடத்தே அன்பு பூண்டு அடங்கிய நெஞ்சம் எந்நேரமும் குற்றப்படுதலை அறியாதவள் கனவினும் நின்னைப் பிரியாதே உறையும் வாழ்க்கையினள். குளிர்ச்சியாக தகரச் சாந்து தடவிய ஈரம் புலராத கூந்தலையுடையவரான மணமகளிரால் பார்க்கப்படுவதும் பின்னரும் தம் வாழ் நாளின் அளவை அறிவதற்குப் பார்க்கப்படுவதுமாகிய விளங்கும் ஒளியுடைய அருந்ததி என்னும் விண்மீனோடு ஒப்பாகும் கற்பினை உடையவள், ஒளி பொருந்திய நெற்றியை உடையவள் நின் தேவி யாவாள். வானம் மழை. பொழுதோடு காலத்தோடு, அதாவது பெய்வதற்குரிய காலத்துப் பெய்தல். சுரப்ப பெய்ய. தோடு தொகுதி கூட்டம். மடம் நிலைமை. ஏறு ஆன்மான். புணர்ந்து கூடியவை யாய். ஏல் திரி. எமிரு வண்டு. மாச்சினை பெரிய மரக்கிளை. மிசையரவு மிசைதலால் அற்றுப் போதல் உண்ணல். பல்லான் பலவகைப் பசுக்கள். உகழ் துள்ளித் திரி. பயங்கடை விளைவருதல். யாணர் புதுவருவாய். கூலம் தானிய வகைகள். ஊழி ஊழிக்காலம் நெடுங்காலம். நடுவுநின்று நடுநிலையோடு நிலைபெற்று. நாடு நாட்டு மக்கள். உயர்நிலை உலகம் வானுலகம். உயர்ந்தோர் தேவர், உயர்நிலை பெற்றோரும் ஆம். அரசியல் ஆட்சியொழுக்கம். பிழையாது பிழைபடாது. மேந்தோன்றி மேம்பட்டு விளங்கி ஆகியர் ஆகுக வியங்கோள் முற்று. புகர் குற்றம். கனவினும் பிரியா உறையுள். கனவிலும் தம் காதலரைப் பிரியாதே கூடியுறைவதாக இன்புறுதல், நனவினும் அவ்வாறே கூடியிருத்தலும் ஆம். மயிர்சாந்து கூந்தலுக்குத் தடவும் மணனை. துவரா உலராத. வதுவை மகளிர் மணப்பெண்கள். அருந்ததியை வாழ்நாள் அறியும் வயங்கு சுடர் என்றமை அறி. மணக்காலத்து அவளின் ஆசியால் தாமும் கற்புடைமை பூண்டு உயர்தல் வேண்டும் என்று நினைத்து அருந்ததியைப் பார்க்கும் மகளிர் பின்னரும் தம்முடைய பிரியாது உறையும் கற்புவாழ்வு நீடித்தலை அறிதற்கும் அவளையே நோக்குவர் என்பதாம். அவள் தோற்றம் மறையின் தம் வாழ்வும் முடியும் என்பது மகளிரது நம்பிக்கை. வாழ்நுதல் ஒளி பொருந்திய நெற்றியையுடைய. அரிவை பெண். காண்வர அழகு பொருந்த. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.